சும்மா கொஞ்சம் தூரம் நடக்கணும் பஸ்ஸை பிடிக்கணும்னா. இப்படியே டைம் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம போய் ஐடி பண்ணிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார அநேகமாக நைட் ஆயிடும்னு நினைக்கிறேன். நள்ளிரவு ஆயிரும் நம்ம சேலம் போய் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளார. ரயில் நிலையத்தை ஒட்டியெல்லாம் நமக்கு வந்து பஸ் வசதி இல்லைங்க. கொஞ்சம் அங்கே மெயின் ரோடு அங்கே இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் போகணும். அங்கே போனால் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் இருக்கும். அங்கேருந்து மறுபடியும் நம்ம கும்பகோணம் அப்படின்னா வைகுண்டம் அங்கே போக போகிறோங்க. இங்கே ஃபுல்லாக ஆட்டோ தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டுக்கும் ரயில் நிலையத்துக்கும். விருதாச்சலம் பெரிய ஆலமரங்க சூப்பராக இருக்குதுன்னு எவ்வளோ. பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சுங்க. விருதாச்சலம் பஸ் ஸ்டாண்ட்.
ஒரு வழியாக சீட்டு பிடிச்சாச்சுங்க. பஸ்லேயும் ஏறி அமர்ந்தாச்சு. Full crowd. நமக்கு வந்து முன்னாடி சீட்டு கிடைக்கல, அதனால் லாஸ்ட் எண்டில் இந்த விண்டோ சீட் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. அப்படியே நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. மதியம் ஆனதுனால நம்ம ஹோட்டல் சாப்பாடு நமக்கு சூட் ஆகாது. அப்படியே பஸ்ஸில் இருக்கவே ஒரு அரை மணி நேரம் ஹால்ட்டு போட்டிருந்தாங்க பஸ் ஸ்டாண்டில். சாப்பிட்டு நாங்கள் பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம எங்கேருந்து போகிறோங்கன்னா விருதாச்சலம் பேருந்து நிலையத்திலேருந்து நம்ம இப்போ வைகுண்டம் வழியாக போய் நம்ம அணைக்கட்டு அப்படிங்கக்கூடிய பகுதியில் இறங்க போகிறோங்க. ஓகேங்களா? இதுக்கான பஸ் பேர் வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா தான் ஆச்சு. நம்ம போகிற வழியில் இந்த பிளேஸு சூப்பராக இருந்துச்சுங்க. பால் கலரில் அப்படியே ஆறு மாரி இருந்துச்சு தண்ணி. அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு இது பார்க்கறதுக்கு. பார்த்தாவே உங்களுக்கு இப்போ தெரியும். ஏதோ மழை பெஞ்சு செந்தண்ணியா இல்லை இப்போ தான் புதுசாக ஏரி தூர்வாரி இருக்கிறாங்களா தெரில. அப்படியே தண்ணி வந்து பால் கலரில் சந்தன கலரில் இருந்துச்சுங்களே. பார்க்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு.
அணைக்கரை வந்து இறங்கியாச்சுங்க. இதுதான் போலக்குது அணைக்கரை. ஓகே, இப்போ நம்ம கஸ்டமருக்கு கால் பண்ணலாம். அவர் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவார். போய் ஐடி பண்ணுறது தான். சொன்ன மாதிரி செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதான் போல இருக்குது. நம்ம வந்து ஐடி பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம இதை வந்து வீடியோ எடுக்கலாம். சரி, இப்போ நம்ம கஸ்டமருக்கு கால் பண்ணிடலாம்.
பேருந்து கட்டணம் விருதாச்சலம் பேருந்து நிலையத்துலேருந்து இந்த அணைக்கட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சார்ஜஸ் பண்ணாங்க பஸ் கட்டணம். பிளேஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இனிமையான ஒரு பிளேஸு. அப்படியே நீரோட்டத்தோடு மேலே வந்து பாலத்தில் பஸ்ஸு போகிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நண்பரும் இப்போ வந்துட்டு இருக்கிறாரு. நம்ம அவருக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும்
அடுத்தது இந்த அணை.
ஓ,
வேடிக்கை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறேங்க.
இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா கடல் தான்.
ஏன்னா கீழே அணைன்னு சொல்லுவாங்களா?
ஆமா. 1902ல கட்டுனது.
இதுக்கு தண்ணி வர சோர்ஸு எங்கேருந்து? நான் மலைங்களா?
இங்கேருந்து தான் வரும். மேட்டூர் டேம்லேருந்து வர்றது தான்.
ஓ, அதே தண்ணி தான் இங்கே ஒரு மறுபடியும் தடுத்து நிறுத்திங்கிறாங்க.
ஆமா.
தண்ணி கம்மியாக தான் இருக்கும் போல இருக்குது.
நீ காட்டுறதுக்காக எப்படி வந்தேன்.
ம், ஓகே ஓகேங்கண்ணா.
இதோ மீன் பிடிக்கிறாங்க பாருங்க.
ஆ
இது வழியாக உள்ள அந்த இடத்துக்கு போகலாம்.
ஓகே ஓகே. நம்ம ஐடி பண்ணிடலாம் வரும்போது நம்ம.
நீங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்களேன். காலையில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் சொல்கிறேன்.
என்னங்கண்ணா?
ஒரே ஒரு நாள் ஸ்டே பண்ணுங்களேன். இதே மாதிரி அந்தாண்ட ஒரு பாலம் இருக்கு.
ஆ
இது வந்து திட்டு. அந்த பாலம் தள்ளி பாருங்க, அது பஸ் ரூட் பாலம் இப்போ திறந்தது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி.
ஓகே ஓகே ஓகேங்க.
அது வந்து பைபாஸு.
ஆ, இப்போ தான் திறந்துருக்குறாங்கங்க.
திறந்துருக்காங்க. இந்த சென்ட்ரு ஏரியா மட்டும் இந்த பக்கம் 3 கிலோமீட்டர் போயிட்டு இந்த 2 ஆறு ஒன்று சேர்ந்துரும்.
ம், ஓகே ஓகேங்க.
இதுக்கு அந்தாண்ட ஒரு பாலம் இருக்குது. சென்டரில் உள்ள ஊர் வந்து அணைக்கரை.
ஓகேங்க பிரதர்.
இந்த பாலத்திலே 7 கண்வாய் இருக்கு.
ஆ
மொத்தம் 32 கண்வாய் இருக்கும். அந்த மதகு இப்படி இருக்கும், வளைஞ்சு வளைஞ்சிருக்கும் மதகு.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி மதகு 32 இருக்கும்.
ம்.
அதில் 7 கண்வாய் வந்து அரியலூர் மாவட்டத்தோட வந்துடும். கும்பகோணத்துலேருந்து பிரிஞ்சு வரும் கொள்ளிடம்.
ஆ ஆ.
கல்லணையிலேருந்து பிரிஞ்சு அப்படியே வந்துடும். கொள்ளிடம் தனியாக, காவேரி தனியாக.
இங்கேருந்து கல்லணைக்கு எவ்வளோ தூரம் இருக்குண்ணா?
ஒரு 91 கிலோமீட்டர்.
நண்பருக்கு ஐடி பண்ணிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த தோட்டம் அவர் பகுதியிலேயே ஒரு 1 ஹவர் பக்கமாக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவரும் வந்து இருக்க சொன்னார். இருந்துட்டு நாளை தினம் இன்னும் ஏகப்பட்ட பிளேஸ் இருக்குது, அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு போவீங்க, ரொம்ப பக்கத்தால் தான் அப்படின்னாரு. இருந்தாலும் நமக்கு வந்து புது இடத்துல தூக்கம் வராது. இன்னொன்று சரின்ட்டு நாளைக்கு ஒரு ஒர்க் இருந்ததுனால நான் கிளம்பிட்டேன்.